ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய வருடத்திலே ஆண்டவருடைய கரம் உங்களை பிடித்து வழிநடத்துவதாக, ஆண்டவருடைய முகம் உங்கள் குடும்பத்தின் உள் அறையிலே இருப்பதாக. அன்பர்களே, புது வருடம் தொடங்கி 2-3 நாட்கள் கழிந்து விட்டது. ஏராளமான வாக்குறுதிகள் எடுத்திருப்பீங்க. ஒரு சில வாக்குறுதிகளை ரெண்டாவது நாள் மூணாவது நாள் மிஸ் ஆகிருக்கலாம். பரவாயில்ல, ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாருங்க. புனித பவுலடிகளார் தெசலோனிக்கேயருக்கு முதல் திருமுகம் அதிகாரம் 5 இறைவசனம் 17 இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள். இந்த ஆண்டு இந்த வசனத்தை வாழ்வாக்க முயற்சி பண்ணுங்கள். இடைவிடாமல் இறைவனிடம் வேண்டுவது. தூய பேதுரு இடைவிடாமல் வேண்டியது நிமித்தம் அவர் வாழ்க்கையை இடைவிடாமல் வேண்டியதாக இருந்ததுனால ஜெயில் அறையிலிருந்து கடவுளுடைய தூதர் அவரை வெளியே கொண்டு வந்தார். பவுலடிகளார் இடைவிடாமல் ஜெபிக்கின்றவராக இருந்ததுனால அவர் அடைக்கப்பட்ட ஜெயில் அறையில சங்கலங்களெல்லாம் அறுக்கப்பட்டது. எலியா இடைவிடாமல் ஜெபிப்பவராக இருந்ததுனால அவர் ஜெபித்த பொழுது நெருப்பு வானத்திலிருந்து இறங்கி அந்த காணிக்கை பொருட்களை எரித்தது. அன்பர்களே, ஜெபியுங்கள், ஜெபியுங்கள். நாம் பல விஷயங்களை குடும்பத்தின் பாதுகாப்புக்காக வாங்குகிறோம். பல இடங்களிலே பல விஷயங்களை முதலீடு செய்கிறோம். பல டெபாசிட்டுகள், ஃபிக்ஸட் டெபாசிட் செய்கிறோம், ஷேர் மார்க்கெட்டில் டெபாசிட் செய்கிறோம், இன்னும் பல கோல்டு டெபாசிட், நல்ல விஷயங்கள் குடும்பத்துக்காக செய்ய வேண்டும். ஆனால் அதை எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய டெபாசிட் ஜெபம். நீங்கள் ஜெபியுங்களே. நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்கள் இதயத்துக்குள்ள ஆண்டவரை முழுசாக வச்சுக்கிட்டு உங்கள் பெற்றவர்களை, அவர்களை உலகில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர்களை நன்றியோடு நினச்சி பார்த்து, உங்கள் வாழ்க்கை துணையை, உங்கள் பிள்ளைகளை மனசுக்குள்ளே வைக்கணும். நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அதுக்கு முன்னாடி அவங்களெல்லாம் நினைக்கணும். அவங்கள நினைக்கும் பொழுது ஒரு சந்தோஷம் வர வேண்டும், மகிழ்ச்சி வர வேண்டும். அப்படி மகிழ்ச்சியோடு நீங்கள் ஜெபியுங்களே. இந்த ஆண்டு ஜெபித்து கொண்டே இருங்கள். உங்களை கெட்டக்கூடிய எல்லா விஷயங்களும் அந்த ஜெபத்திலே, அந்த துதியிலே உடைந்துவிடும். ஆகவே உங்கள் ஜெபம் உங்கள் வாழ்க்கைக்கு, உங்கள் குடும்பத்திற்கு, உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு பரிசுத்த பரலோக நெருப்பின் வேலியாக இருக்கும். ஆகவே ஜெபியுங்கள், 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 ஜெபித்து கொண்டே இருங்கள். சில நேரம் சலிப்பு வரலாம், சில நேரம் ஜெபித்த விட்டுவிடலாம், பரவாயில்ல, திரும்பியும் ஆரம்பியுங்கள். ஆகவே இந்த வருடம் கடந்த வருடத்தை விட ஒரு 5 நிமிஷம் அதிகமாக ஜெபிச்சு பாருங்கள். நீங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட, கற்பனைக்கு அப்பாற்பட்ட பெரிய அதிசயங்களை பார்ப்பீர்கள். வாழ்த்துக்கள்.